நெட்டிசன்களின் கவனம் ஈர்த்த விசித்திரமான ஜோடி. வினோதமான நிகழ்வுகள் பொதுவாக சமூக வலைதளங்களில் வைரலாவது வழக்கம். அதன்படி பிரேசிலை சேர்ந்த ஒரு தம்பதி தங்களது உயரம், வயது ஆகிய வேறுபாட்டால் வைரலாகி உள்ளனர். அதாவது 6 அடி 9 அகலம் கொண்ட ஒரு பெண் தன்னை விட 1.5 அடி உயரம் குறைந்தவரை காதலித்தார். அப்போது அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்தனர். ஆனால் நெட்டிசன்கள் அவர்களது உயர வேறுபாடு குறித்து விமர்சித்தனர். எனினும் அதனை கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து புகைப்படங்கள் பதிவேற்றம் செய்தார். இதனை அடுத்து அவர்களுக்கு திருமணமாகி 2 குழந்தைகளும் பிறந்தனர். இதற்கிடையே ஒரு நேர்காணலில் தங்களது காதல் மலர்ந்த கதை குறித்து அவர் குறிப்பிட்டார். இந்த கதையை கேட்ட பிறகு அவர்களது காதல் கதை நெட்டிசன்களை கவர்ந்தது. அதன் பிறகு இந்த ஜோடி பதிவேற்றம் செய்யும் ஒவ்வொரு புகைப்படமும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.